Hi guys, welcome to Sai Nivas Official. நேற்று வைகுண்ட ஏகாதசிக்கு நாங்கள் சேலம் கோட்டை அழகிரிநாதர் பெருமாள் கோவிலுக்கு தாங்க போயிருந்தோம். நாங்கள் ஒரு ஆஃப்டர்நூன் பக்கமாக தான் போயிருந்தோம். சரியான க்ரௌடுங்க. ஆஃப்டர்நூன் போனால் க்ரௌடு இருக்காதுன்னு நினச்சி போனோம். அப்போவும் பார்த்தீங்கன்னா சரியான க்ரௌடு. நாங்கள் ஸ்பெஷல் தர்ஷன் டிக்கெட் வாங்கிட்டு தான் போயிருந்தோம். ஈச் பர்சனுக்கு பார்த்தீங்கன்னா 25 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. அதில் போயிருந்துமே ஒரு 2 ஹவர்ஸ் ஆச்சுங்க சாமியை பார்க்க. பொது தரிசனத்தில் வழியில் நிற்கிறவங்களுக்கெல்லாம் இன்னும் கஷ்டம். மினிமம் 3 ஹவர்ஸ் அபோவ் ஆயிடுது. அப்படியே உள்ளே வந்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஆஞ்சநேயர் இருக்காருங்க. ஆஞ்சநேயர் தங்க கவசம் சாத்தியிருந்தாங்க. ஆஞ்சநேயரை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே அதை தாண்டி வந்தீங்கன்னா கருடாழ்வார் இருந்தார். பெருமாளுக்கு எதிர்க்கவே எப்பவும் இருப்பார் இல்லைங்களா? கருடாழ்வாரையும் தங்க கவசம் சாத்தியிருந்தாங்க. அதையும் ஒரு தரிசனம் பண்ணிட்டு அப்படியே உள்ளே என்ட்ரானிங்கன்னா தான் பெருமாள் வருவார். பெருமாள் உள்ள கருவறையில் வீடியோ எடுக்க அலோடு இல்லை. ஸோ நான் அவுட் சைடில் மட்டும்தான் வீடியோ எடுத்திருப்பேன். இந்த கூட்டத்துலேயும் இவ்வளோ க்ரௌட்லேயும் ஒரு சிலர் ஏமாற்றி லைனுக்குள்ளே பூந்துடுறாங்க பாருங்கள். அதுதான் ரொம்ப கஷ்டமாக இருந்தது. குழந்தைய வச்சுட்டுலாம், கை குழந்தைய வச்சுட்டுலாம் எவ்வளோ பேர் நின்றுட்டு வராங்க. பட் அப்படியும் போலீஸ் பாதுகாப்பு இருந்துமே ஒரு சிலர்லாம் லைனுக்குள்ளே என்ட்ரு ஆயிடுறாங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நாள் கணக்காக நின்று சாமியை பார்க்கணுன்னு நினைக்கிறவங்களுக்கு கூட ஒரு டிஸ்டர்பன்ஸ் ஆகிடுது. அப்படியே பெருமாளையும் தரிசிச்சாச்சுங்க. உள்ளே என்ட்ராகி தரிசித்து வெளியில் வந்தாச்சு. வந்தோடனே பார்த்தீங்கன்னா சுற்றி இருக்கிற மற்ற பிரகாரத்தில் இருக்கிற சாமியெல்லாம் தரிசனம் பண்ணிட்டு அப்படியே லைன் மூவ் ஆகிட்டே இருந்ததுங்க. எங்கேயும் நிற்க கூட அலோவ் பண்ணல. போலீஸ் பாதுகாப்பெல்லாம் உண்மையாலுமே சூப்பராக இருந்தது. அங்கங்கே கரெக்டாக எல்லாம் ஃபாலோ பண்ணியிருந்தாங்க. இந்த கோவில் எத்தனை பேருக்கு தெரியும்னு சொல்லுங்கள். ரொம்ப பழமை வாய்ந்த கோயிலும் கூட, ரொம்ப பிரசித்தி பெற்ற கோயில். அப்படியே பார்த்தீங்கன்னா நாங்களும் ஒரு வீடியோ கிளிப்ஸ்லாம் எடுத்துக்கிட்டோம், ஃபோட்டோஸ்லாம். அங்கேருந்து நேராக பார்த்தீங்கன்னா கண்ணாடி மாளிகை போயிட்டோங்க. கண்ணாடி மாளிகை பார்த்தீங்கன்னா ஒரு பர்சனுக்கு 5 ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. இது நான் சின்ன பிள்ளையா இருக்கும் போதுலேருந்தே இந்த இடம் இருக்குங்க, கண்ணாடி மாளிகைங்கிறது. உள்ளே என்ட்ரானிங்கன்னா சாமிக்கு அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க. சுற்றியும் மிரர் இருக்குங்க. மிரர் எங்கே சுற்றி பார்த்தாலும் மிரரில் நம்மளும் தெரிவோம். அது கொஞ்சம் நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. எல்லோரும் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. பாருங்கள், பெருமாளும் தாயாரும் எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்கன்னு. அதையும் தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே நாங்களும் ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துகிட்டு இருந்தோம். என் பையனுக்கு இதெல்லாம் பார்க்குறப்ப புதுசாக இருந்தது. என்ன என்னன்னு கேட்டுட்டு வந்துட்டு இருந்தான். அப்படியே பார்த்தீங்கன்னா வெளியில் வந்தீங்கன்னா சொர்க்கவாசல் கிட்ட வந்தாச்சுங்க. சொர்க்கவாசல் வழியாக வெளியில் இனி போக வேண்டியது தான். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா பிரசாதம் கொடுத்துட்டு இருந்தாங்க. லட்டை பார்த்தோன்னே சும்மா இருப்பானா என் பையன், பிரசாதம் வாங்கியே ஆகணும்னு பிரசாத பை ஒன்று மணி கொடுத்து வாங்கியாச்சுங்க. வாங்கிட்டு அப்படியே வெளியில் வந்தாச்சு. சொர்க்கவாசல் வழியாக பாருங்கள் வெளில வந்துட்ருக்கோம். ஒரு வழியாக ஒரு 2 ஹவர்ஸ் கழித்து பெருமாளை தரிசிச்சுட்டு திருப்தியாக வந்தாச்சு. ரொம்ப ஹாப்பியாகவும் இருந்தது. அதுலேயுமே கொஞ்சம் கொஞ்சமாக தான் லைன் மூவ் ஆகிட்டு இருந்தது சொர்க்கவாசல் வழியாகவும் வெளியே போகிறதுக்கு.
ஒரு வழியாக வெளியில் வந்தாச்சுங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. உங்கள் ஊரில் நீங்களாம் எங்கே போனீங்க கோவிலுக்கு? எப்படி இருந்தது? கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோ உங்களுக்கு வேணும்னா இன்னும் நான் நிறையா போடுறேங்க. கொஞ்சம் எடிட்டிங் இதெல்லாம் கற்றுக்கிட்டு இருக்கனால லேட் ஆகுது. பாருங்கள், சொர்க்கவாசல் வழியாக வெளியில் வந்தாச்சு. ரொம்ப மனசு நிறைவாக இருந்தது. வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.